தமிழகத்துலங்க பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மரவள்ளி சாகுபடி அப்படிங்கிறது வெகுவாக இன்றைக்கி வந்து உயர்ந்திருக்குதுங்க. இன்றைக்கி 21-10-2025 அன்னைக்குங்க நம்ம ஆத்தூர், மல்லூர், நாமகிரிப்பேட்டை, சேலம் பகுதியில் இருக்கிற மில்லில் பார்த்தீங்கன்னா மரவள்ளி ரேட்டு வந்து வெளியீடு செஞ்சுருக்கிறாங்க. அந்த வெளியிட்ட விலை வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு என்ன ரேட்டு, அதே மாதிரி க்ளோஸ் பாயிண்ட் அளவு 28 பாயிண்ட் போட்டோம்னா ஒரு டன்னுக்கு என்ன ரேட்டு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமுங்க. இப்போ சொல்கிற விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த விலையிலிருந்து தான் நம்ம கிழங்கு எடுக்கிற கூலிங்க, டிரான்ஸ்போர்ட்டு, ஆள் கூலி, மண்கழிப்பு இதெல்லாமே கழிச்சுக்குவாங்க. அது போத்தா மிச்ச காசு கைக்கு வருங்க. வாங்க இன்றைக்கான விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. ஆத்தூர் மில்லில் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துக்கு பார்த்தீங்கன்னா 260 பாயிண்ட் நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அதே 28 பாயிண்ட் அடிப்படையில் பார்த்தோம்னாங்க ஒரு டன்னுக்கு 7280 ரூபாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முள்ளுவாடிங்க. முள்ளுவாடிக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு 240 ரூபாங்க. இதே 28 பாயிண்ட் க்ளோஸ் பாயிண்ட் அடிப்படையில் பார்த்தோம்னாங்க ஒரு டன்னுக்கு பார்த்தோம்னா 6720 ரூபாங்க. இந்த விலையில இருந்துங்க கிழங்கு எடுக்கிற கூலிங்க, ஏற்றுக்கூலி, இறக்குக்கூலி, வண்டி வாடகை, கொண்டு போகிற வாடகைங்க, மண்கழிப்பு இது எல்லாமே இந்த விலையிலேருந்து கழிச்சது மிச்ச கஷ்டம் நம்ம கைக்கு வருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தினசரி நம்ம மரவள்ளி இல்லைங்க, மரவள்ளி இல்லாமல் கொப்பரை தேங்காய்ங்க, மக்காச்சோளம், தேங்காய், மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நிலக்கடலைங்க, எள்ளு, இது போன்ற விலை பொருளோட விலை நிலவரத்தை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டை பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.